விடுதலை புலிகளின் புதையலை எடுக்க போறோம் என்று சொல்லி இலங்கை கடற்படையைச் சேர்ந்த வீரர் ஒருவரும் இன்னும் சில பேரும் சேர்ந்து மறுபடியும் ஒரு இடத்துல தோண்டி இருக்கிறோம். அந்த செய்தி உட்பட ஏராளமான செய்திகள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதோட இன்றைய காணொலியில் ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று கேட்க போறேன். வாங்கோ ஒவ்வொன்றாக பார்ப்போம். விடுதலை புலிகளின் புதையல்களை எடுக்கிறோம் என்று சொல்லி அவ்வப்போது வடக்கு கிழக்கு பகுதிகளில் தொடர்ச்சியாக தோண்டப்பட்டு வருவதை நாங்கள் செய்திகளிலே கேள்விப்பட்டு வருகின்றோம். அந்த வகையிலே இம்முறை வந்து மன்னார் பேசாலை பகுதியில் இருக்கக்கூடிய சிறுகாடு என்கின்ற பகுதியில் இலங்கை கடற்படை வீரர் ஒருவரும் அவருடன் சேர்ந்த இன்னும் ஒரு ஆறு ஏழு பேரும், தென்னிலங்கையைச் சேர்ந்த ஒரு ஆறு ஏழு பேரும் சேர்ந்து புதையல் தோண்டியிருக்கின்றார்கள். இந்த முறை நன்கு திட்டமிட்டு பாரிய ஏற்பாடுகளுடன் பெரிய ஒரு மாஸ்டர் பிளானோட அந்த புதையலை தோண்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எப்படி என்று சொன்னால், புதையலை தோண்டுவதற்கான உபகரணங்கள் எல்லாம் கொண்டு வந்து பிறகு வந்து அந்த புதையலை கண்டுபிடிக்கிறதுக்கான ஸ்கேனர், டிடெக்டர், அதாவது மண்ணுக்குள்ள புதையல் இருக்கா இல்லையான்னு சொல்லி அந்த கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த இலத்திரனியல் கருவிகள் எல்லாம் கொண்டு வந்து பூசை பொருட்களும் கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது பூசையெல்லாம் போட்டு வணங்கியெல்லாம் பிரார்த்தனையெல்லாம் செய்து போட்டு அந்த புதையல் மிஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக கண்டிப்பாக புதையல் எடுத்தே ஆகணுன்றதுக்காக பூசை பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து வச்சு பெரிய ஆரவாரம் அட்டகாசம் எல்லாம் பண்ணி அந்த புதையலை தோண்டி கொண்டு கேட்குள்ள வந்து போலீஸுக்கு வந்து எப்படியோ தகவல் போய் போலீசார் வந்து அவர்களை இப்போ கைது செய்திருக்கணும். இந்த மாதிரி விடுதலை புலிகளினுடைய புதையலை தோண்டுகிறோம் என்று சொல்லி வடக்கு கிழக்குல ஓட்ட போடாத இடமே இல்லை. இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதல் கூட புத்தளத்துல வந்து இலங்கை கடற்படையை சேர்ந்த வீரர் ஒருவரும் இன்னும் ஒரு சில ஆட்களும் சேர்ந்து புதையல் தோண்டி, இதே மாதிரி தான் விடுதலை புலிகளினுடைய புதையலை தோண்டி எடுக்கிறோம் என்று சொல்லி கிளிநொச்சியிலேயும் முல்லைத்தீவிலேயும் யாழ்ப்பாணத்திலேயும் வந்து கனகாலமாக தோண்டி கொண்டே இருக்கிறாங்க. இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை. இது எல்லாத்துக்குமான முக்கியமான காரணம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை தான். பண தேவைக்காகத்தான் இந்த மாதிரி புதையல் தோன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறோம். இதே பண தேவைக்காக இன்னும் ஒருவர் செய்த ஒரு மொக்குத்தனமான வேலை என்னன்றதை பற்றி அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஒரு நாற்பத்தி ரெண்டு வயதுடைய நபர், அவருக்கு வந்து பண தேவை ஏற்பட்டிருக்குது, பணம் தேவைப்பட்டிருக்குது. அப்போ என்ன செய்திருக்காருன்னு சொன்னால், அதுக்கு ஒரு அரிய வேலை ஒன்று செய்திருக்கிறார். என்னென்று சொன்னால், அவருடைய ஒரு சொந்தக்கார குடும்பம் ஒன்று இருந்திருக்குது. தாங்களும் தங்கட பாட்டில் வசிச்சு கொண்டு வந்த ஒரு அமைதியான குடும்பம். அதில் வந்து கணவருக்கு வந்து எண்பது வயசு, மனைவிக்கு எழுபத்தெட்டு வயசு, மகனுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு, இப்படியான ஒரு சிறிய குடும்பம், அவருடைய சொந்தக்கார குடும்பம் தான். அந்த வீட்டில் களவெடுக்கிறதுக்காக இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி அதிகாலை அந்த வீட்டுக்குள்ளே புகுந்து அங்கே உறக்கத்தில் இருந்த அந்த மூன்று பேரையும் கொலை செய்துட்டு அங்கிருந்த காசையும் தங்க நகைகளையும் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு இந்த நாற்பத்தி ரெண்டு வயது திருடன், அவர்கிட்ட சொந்தக்காரர் தான், என்ன செய்திருக்காருன்னு சொன்னால், ஒரு சைக்கிளையும் எடுத்து ரோட்டால உருட்டி கொண்டு போயிருக்கிறார். ஒரு வித்தியாசமான முறையில தயங்கி தயங்கி போயிருக்கிறார். போயக்குள்ள வந்து சும்மா போகாமல் அந்த வீட்டில் வந்து கொலை செய்தார் அந்த குடும்ப தலைவர், அந்த எண்பது வயதுடைய முதியவர், அவருடைய தேசிய அடையாள அட்டையை எடுத்து தன்னுடைய பொக்கெட்டுக்கு வச்சு கொண்டு போயிருக்கார். அவர் ரோட்ல கண்டு போலீஸ் மறிக்கைக்குள்ள இவரில் சந்தேகப்பட்டு போலீஸ் மறிச்சு விசாரிக்கக்குள்ள வந்து இவற்றை பொக்கெட்டுக்குள்ள வந்து அவருடைய ஐடென்டி கார்டு அடையாள அட்டை இருந்திருக்குது. அப்ப இன்னும் ஒருவருடைய அடையாள அட்டையை இவர் எதுக்கு வச்சுக்கிறார் என்று சொல்லி சந்தேகப்பட்டு அங்க போய் பார்த்தா மூன்று பேருமே வந்து கொலை செய்யப்பட்டிருக்கணும். அவர்களோட வீட்டில் இருந்த பணத்தையும் நகையையும் வந்து இவர் கொள்ளையடிச்சு கொண்டு போயிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அதிசயமான திருடனை நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அதாவது கொலையும் செய்து களவெடுத்து அந்த வீட்டுக்காரருடைய ஐடென்டி கார்டை எடுத்து பொக்கெட்டு வச்சு கொண்டு போய் போலீஸ்ல போய் மாட்டப்பட்ட ஒரு அதிசயமான திருடன். இந்த சம்பவம் எங்க நடைபெற்றிருக்குன்னு சொன்னா, குருநாகல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மீரிகம என்ற இடத்துல இன்று பத்தொன்பதாம் தேதி அதிகாலை மூன்று மணி அளவில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அவர் போலீசாருக்கு சொல்லியிருக்கின்றார், எனக்கு பணத்தேவை ஏற்பட்டது, பணம் இல்லை, அதுக்காக தான் இந்த கொலையை செய்தனான் என்று சொல்லி. ஒரு விஷயம் என்ற கவனிச்சிங்களா? இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுத்த என்று சொல்லி மூன்று பெண்கள் உட்பட நாலு பேர் கைது செய்யப்பட்டது. அது கிழக்கு மாகாணத்தில். அதே மாதிரி கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுத்த அந்த மாணவர்களை தள்ளி விட்டுட்டு அந்த கஞ்சி காய்ச்சின அந்த பானை எல்லாத்தையும் போலீசார் தூக்கி கொண்டு போன காட்சிகளை வந்து நாங்கள் நேற்று பார்த்தோம். அதே மாதிரி கடந்த ஆண்டு மாவீரன் நாளின் போதும் கூட கிழக்கு பல்கலைக்கழகத்துக்குள்ள பூந்து அங்கே வைக்கப்பட்டிருந்த பதாகைகள் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு, அதில் கார்த்திகை பூ இருந்தது புலி என்று சொல்லி அது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு அங்கிருந்த மாணவர்களோட முரண்பட்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி கிழக்கு மாகாணத்தில் வந்து துயிலுமில்லம் நோக்கி போய் கொண்டிருந்த மக்களை வந்து மறித்து போலீசார் அட்டகாசம் எல்லாம் செய்து அந்த மக்கள் ரோட்ல இருந்து கதறி அழுத காட்சி எல்லாத்தையும் நாங்கள் பார்த்திருப்போம். கவனிச்சு பார்த்தோம்னு சொன்னா இதே மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே வந்து கிழக்கு மாகாணத்துல தான் தொடர்ந்து நடந்து கொண்டு வருது. ஆனா இதே நிகழ்வுகள் வந்து வடமாகாணத்துல வந்து அனுஷ்டிக்கப்படும் போது, அது மாவீர தினமாக இருக்கட்டும், முள்ளிவாய்க்கால் தினமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே வந்து வடமாகாணத்துல அனுஷ்டிக்கப்படும் போது அங்க பெருசாக எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்படியே ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் சின்ன சின்ன முரண்பாடுகளோட முடிவடையுது. எதற்காக கிழக்கு மாகாணத்தை இலக்கு வச்சு கிழக்கு மாகாணத்தை மட்டும் குறி வச்சு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது? இதை நாங்கள் கவனிச்சு பார்க்கக்குள்ள வந்து இது இயல்பாக நடந்த ஒரு விஷயம் மாதிரி தெரியல. யாரோ ஒரு சிலர் திட்டமிட்டு இந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து வட மாகாணத்தில் நடக்கட்டும், வட மாகாணத்தில் மட்டுமே நடக்கட்டும், கிழக்கு மாகாணத்துக்கு இதெல்லாம் வேண்டாம், கிழக்கு மாகாணத்தை இதிலிருந்து முற்றாக தடை செய்வோம் என்று சொல்லி யாரோ ஒரு சிலர் திட்டமிட்டு காவல்துறையினரை ஏவி விடுற மாதிரி தென்படுது. அப்படின்னு சொன்னா யார் அந்த நபர்கள் என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுது. ஏன்னு சொன்னா இந்த மாதிரியான அடாவடித்தனங்களும் வன்முறைகளும் வந்து கிழக்கு மாகாணத்துல தான் தொடர்ந்து நடந்து கொண்டே வருது. இதுக்கு பின்னால ஏதோ ஒரு மர்மம் ஒன்று இருக்குது, அது விரைவில் தெரிய வரும். பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் இப்ப கொஞ்ச காலமா வந்து தமிழ் தேசிய அவதாரம் எடுத்திருக்கிறார். முள்ளிவாய்க்காலுக்கு ஒரு நீண்ட ஒரு அறிக்கை ஒன்று விட்டார். பிறகு வந்து அறவழியில் நாங்கள் போராடுவோம், எல்லாரும் அணிதிரண்டு வாருங்கள் என்று சொன்னார். பிறகு நேற்று முள்ளிவாய்க்கால் நிகழ்வில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். பிறகு ஒரு சிரட்டை ஒன்று எடுத்து அதில் மே பதினெட்டு என்று எழுதி போட்டு அதில் கஞ்சியை குடிச்சு கொண்டு அதை படம் எடுத்து எல்லா ஊடகங்களுக்கும் அனுப்பி எல்லா ஊடகங்களையும் அந்த படம் வந்திருந்தது. அதே மாதிரி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வந்து ஒரு பகிரங்கமான எச்சரிக்கை கொண்டு விட்டவர். இந்த மாதிரி நீங்கள் கிழக்கு மாகாணத்தில் கைதுகள் எல்லாம் செய்து போட்டு வாக்கு கேட்டுக்கொண்டு இங்கே வந்துடாதீங்க எங்கட பக்கம் என்று சொல்லி ஒரு பகிரங்கமான எச்சரிக்கை கொண்டு விட்டிருந்தவர். இப்படி கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள வந்து கொஞ்ச காலமாக வந்து ஆளுட நடவடிக்கையில வந்து பயங்கர வித்தியாசம் தெரியுது. இப்படித்தான் சுமந்திரன் அவர்கள் போன முறை தேர்தல் வரைக்குள்ள வந்து வயலில் இறங்கி நாற்று நட்டது, கல்லு குடித்தது, டிராக்டர்ல உழுதது, மாடு பூட்டி உழுதது என்று சொல்லி ஒரே அட்டகாசம். அந்த படங்கள் எல்லாமே வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்து நிறைய பேர் அதுக்கு கிண்டல் அடிச்சு நக்கல் அடிச்சு என்று சொல்லி போன முறை நடந்தது. இந்த முறை வந்து புதுசா தமிழ் தேசிய அவதாரம் எடுத்திருக்கிறார். இந்த அவதாரம் அவருக்கு வேலைக்காகுமா இல்லையான்றதை பொதுமக்களாகிய நீங்கள்லாம் சொல்லணும்.
தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் முடிவை இலங்கை தமிழரசு கட்சி எடுக்காதுன்றது கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை. ஏன் அவர்களால் அதை எடுக்க முடியாதுன்னு சொன்னா, அவர்களே வந்து நாலஞ்சு பிரிவுகளாக பிரிஞ்சு போயிருக்கணும். எனவே ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கமாக இழுபட்டு ஒரு பொதுவான முடிவுக்கு அவியல் வரமாட்டினோம். ஒரு பக்கம் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் அவரோட சேர்ந்த இன்னும் ஒரு சில ஆக்களும் வந்து தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கிற ஒரு நிலப்பாட்டில் இருக்கணும். அதே நேரம் இன்னும் ஒரு குழுவினர் இருக்கணும் தானே, அந்த குழுவினர் வந்து எதிர்க்கிற நிலைமையில இருக்கணும். அந்த குழுவினருடைய செயற்பாட்டை பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ ஒரு கடந்த ஒரு பத்து நாளா பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியுமா, அந்த கோழி வந்து ஒரு முட்டை போட போகுதுன்னு சொன்னா அதுக்கு முதல் வந்து கொஞ்சம் அந்தரப்பட்டு ஒன்று தெரியும், ஒரு அங்கேயும் இங்கேயும் ஓடி திரியும், ஒரு மாதிரி கக்கரிக்கும், இது ஒரு ஒரு இயல்பு இல்லாமல் ஒரு அந்தரப்பட்டு ஒன்று தெரியும். அப்படி வந்து அந்த கோழி அந்தரப்பட்டு ஒன்று தெரியக்குள்ள எங்களுக்கு தெரிய வரும் அது முட்டை போட போகுதுன்னு சொல்லி. அதே மாதிரி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அந்த மற்ற அணி வந்து இப்போ கடந்த ஒரு பத்து நாளாக பார்த்தீங்கன்னு சொன்னா சம்பந்தர் அப்படி சொல்லி போட்டார், சம்பந்தர் இப்படி சொல்லி போட்டார், சம்பந்தர் வந்து இடித்துரைத்திருக்கின்றார், அதாவது தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டாம்னு சொல்லி சம்பந்தர் ஐயா சொல்லி போட்டார், சம்பந்தர் ஐயா சொல்லி போட்டார் என்று சொல்லி தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வரீனம். அவை இந்த பத்திரிகையில வந்து பெரிய தலைப்புச் செய்தியெல்லாம் போட்டு சம்பந்தர் இடித்துரைப்பு, இன்று மறுபடியும் சம்பந்தர் தொலைபேசியில் அறிவுறுத்தல், சம்பந்தர் அப்படி சொன்னார், சம்பந்தர் இப்படி சொன்னார் என்று சொல்லி தலைப்புச் செய்திகள் போட்டு கட்டுரைகள் போட்டு ஆசிரியர் தலையங்கம் எல்லாம் போட்டு என்று சொல்லி ஒட்டிய சம்பந்தர் புராணமாக கிடக்குது. அதாவது சம்பந்தத்தை சொல்வழி கேட்டு நடக்கிற ஆக்கள் பாருங்க. அதாவது இந்த குரூப் வந்து முடிவெடுக்க போகுது அல்லது ஏற்கனவே முடிவெடுத்துட்டது, ஆனா அந்த முடிவை வந்து வெளிப்படையாக பகிரங்கமாக வந்து மக்கள் மத்தியில வந்து சொல்ல முடியாது. நாங்கள் இந்த மாதிரி தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கல என்று சொல்லி தங்களை சாட்டி கொண்டு சொல்ல முடியாது. எனவே யாராவது ஒரு ஆளை சாட்டணும். எனவே யாரை சாட்டி இந்த கதையை வெளியில சொல்லலாம் என்று யோசிச்சு போட்டு சும்மா படுத்து கிடக்கிற சம்பந்தத்தை பேரை இழுத்து அவருடைய லெட்டர் ஹெட், அவருடைய ரப்பர் ஸ்டாம்ப் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து அதுல தாங்களாவே எல்லாத்தையும் எழுதி போட்டு அதெல்லாம் குத்தி போட்டு சம்பந்தர் ஐயா சொல்லி போட்டார், சம்பந்தர் ஐயா சொல்லி போட்டார், முதுபெரும் தலைவர் சொல்லி போட்டார், எனவே நாங்கள் கேட்கத்தான் வேணும், வர வழி இல்லை, அதனால வந்து நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கல என்று சொல்லி சொல்லாம சொல்லிக்கொண்டு வெளியே நம்ம இப்போ அந்த கோழி முட்டை போடுறதுக்கு ரெடி ஆயிட்டு அந்த முட்டை வந்து விரைவில் போடப்படும். நீங்க இருந்து பாருங்க, தமிழரசு கட்சியினுடைய மற்ற குரூப் வந்து நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கல, அதுக்கு பிரதானமான காரணம் எங்களுடைய மூத்த தலைவர் முதுபெரும் தலைவர் சம்பந்தன் ஐயா சொன்னதான் அதுக்கு காரணம் என்று சொல்லி அறிக்கை விடாட்டி நீங்க இருந்து பாருங்க, இதுதான் நடக்க போகுது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா நான் உங்களுக்கு இன்னும் ஒரு ஐடியா சொல்லித்தரேன். இந்த சம்பந்தருடைய பேர்ல வந்த இந்த அறிக்கைகள் இருக்குத்தானே, இந்த அறிக்கைகள் எதுவுமே வந்து சம்பந்தரால் எழுதப்பட்டது கிடையாது, சம்பந்தர் சொன்ன அறிக்கைகள் கிடையாது. அதை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னா, சம்பந்தர் வந்து தன்னுடைய அறிக்கையில சொல்லும் போது ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுப்பார். இப்ப சொல்லுவார், நீங்க தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்காதீங்கோ, உங்களுக்கு வார தீபாவளிக்கு இடையில தீர்வு, நீங்கள் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்காதீங்கோ, உங்களுக்கு வார கிறிஸ்துமஸுக்கு இடையில தீர்வு என்று சொல்லுவார். ஆனா இந்த கடிதங்கள்ல இந்த அறிக்கையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தீபாவளி என்றோ பொங்கல் என்றோ கிறிஸ்துமஸ் என்றோ எந்த ஒரு வசனமும் அதுல குறிப்பிடப்படல. அதிலிருந்தே உங்களுக்கு தெரிய வேண்டாமா இது சம்பந்தர் எழுதியல் என்று சொல்லி.
ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று கேட்கிறேன். ஒருவேளை இந்த கேள்வி ஒரு முட்டாள்தனமான கேள்வி என்று கூட நீங்க நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நான் கேட்டு வைக்கிறேன். அது என்னென்னு சொன்னா, நேற்று வந்து முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் நடந்தது. முள்ளிவாய்க்கால் முற்றத்துல வந்து முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் நடந்தது. அதுல ஏராளமானவர்கள் கலந்து கொண்டது, வெளிநாட்டு மக்கள் கூட கலந்து கொண்டது, வெள்ளக்காரர்கள் கூட கலந்து கொண்டது. ஏன் சஜித் பிரேமதாசாவும் அனுரகுமார திசாநாயக்காவும் அதுல கலந்து கொள்ளல? ஏன் கலந்து கொள்ளல? யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, தமிழ் மக்களுடைய வாக்கு இழப்புறதுக்கு இந்த ரெண்டு பேருமே வந்து படாத பாடு படினோம். தாங்கள் ஜனாதிபதியாக வந்தா தமிழ் மக்களுக்கு அப்படி செய்வோம், தமிழ் மக்களுக்கு இப்படி செய்வோம், நாட்டுல பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்ப்போம் என்று சொல்லி எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் தமிழ் மக்களால் முன்னெடுக்கப்பட்ட ஒரு பொதுவான நிகழ்வுல நீங்க கலந்து கொள்ளக்கூடாது? இது ஒன்றும் ஒரு அரசியல் சார்ந்த நிகழ்வு இல்லையே, இது ஒரு பொதுவான நிகழ்வு தானே. தமிழ் மக்கள் போர்ல கொல்லப்பட்ட தங்களுடைய உறவுகளுக்காக ஏற்பாடு செய்த ஒரு பொதுவான நிகழ்வு தானே முள்ளிவாய்க்கால் நிகழ்வு. அதிலேயே கலந்து கொள்ளக்கூடாது? தமிழ்ல வந்து ஒரு பண்பாடு ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னா, நாங்க ஒருவருடைய நல்லதுல கலந்து கொள்ளாட்டி, நன்மையில கலந்து கொள்ளாட்டியும் பரவாயில்லை, தீமையில கண்டிப்பாக கலந்து கொள்ளணும். அதாவது கல்யாண வீட்டு சாமத்தியோட்டுக்கு நாங்க போகாட்டியும் பரவாயில்லை, அது அவசியம் இல்லை. ஆனா ஒருவருடைய செத்த வீட்டுக்கு வந்து கட்டாயம் போகணும்ன்றது ஒரு தமிழ் பண்பாடு. ஏன்னு சொன்னா ஒரு மனுஷனுடைய துன்பத்துல வந்து நாங்கள் கூட இருக்கணும்ன்றது தமிழ் பண்பாடு. ஏன் அப்படியான பண்பாடு உங்கள்கிட்ட இல்லை? ஏன் நீங்க வந்து கலந்து கொள்ளக்கூடாது? காணாமல் போன தங்களுடைய உறவுகள், கொல்லப்பட்ட தங்களுடைய உறவுகள் எல்லாரையும் நினைச்சு கதறி அழுது கண்ணீர் விட்டு சோகத்துல இருந்த ஒரு முக்கியமான நாள். அந்த சோகத்துல வந்து ஏன் உங்களால பங்கெடுக்க முடியல? தமிழ் மக்களுக்கு வந்து அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்ற நீங்கள், தமிழ் மக்களுடைய வாக்குகளுக்காக வந்து பல வாக்குறுதிகளை கொடுக்கிற நீங்கள் ஏன் நீங்க தமிழ் மக்களுடைய துயரத்துல வந்து பங்கெடுக்க கூடாது? இது ஒன்றும் மாவீரன் நாள் இல்லையே. மாவீரன் நாள்ன்றா சொல்லலாம், ஓகே, விடுதலை புலிகள் வந்து தடை செய்யப்பட்ட அமைப்பு, அதுல வந்து கலந்து கொள்றது ஒரு மாதிரி இருக்குது, கலந்து கொண்டா பிரச்சனை என்று சொல்லி. ஆனா முள்ளிவாய்க்கால் வந்து அப்படி இல்லையே. அது வந்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய துயரத்தை வெளிப்படுத்துற ஒரு பொதுவான நிகழ்வு தானே, அதிலேயே நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது. ஏனென்று சொன்னா அதிலேயே உங்களால கலந்து கொள்ள முடியல என்று சொன்னா, அதுல நீங்கள் கலந்து கொண்டா உங்களை சிங்கள மக்கள் ஆதரிக்க மாட்டினோம், சிங்கள மக்களுடைய வாக்குகள் வந்து உங்களுக்கு விழாது. ஏனென்று சொன்னா அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கருத்தியல் ரீதியா சிங்கள மக்களையும் தமிழ் மக்களையும் வந்து பிரிச்சு வச்சுக்கிறீர்கள். பெரும்பாலான சிங்கள அரசியல்வாதிகளுடைய நிலைமை இதுதான். அவர்கள் வந்து சிங்கள மக்களுக்கு ஒரு முகத்தை காட்டுறது, தமிழ் மக்களுக்கு வந்து வேற முகத்தை காட்டுறது. தமிழ் மக்களால முன்னெடுக்கப்படுற தமிழ் மக்களுடைய பெரும் துயரமான நாள், தமிழ் மக்களுடைய வரலாற்றிலேயே மிகப்பெரிய துயரமான நாள் என்று சொல்லப்படக்கூடிய மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நிகழ்விலேயே உங்களால் வந்து கலந்து கொள்ள முடியல. அங்க கதறி கண்ணீர் விட்டு அழுகிற தாய்மாருக்கு ஒரு ஆறுதல் சொல்ல முடியல. காணாமல் போன உறவுகளை தேடிக்கொண்டிருக்கிற அந்த சகோதரங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்ல உங்களால முடியல. நீங்க எப்படி தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பீங்கள்? நீங்க எப்படி தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை வந்து புரிஞ்சு கொள்வீங்கள்? நீங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு உண்மையான ஆட்களா இருந்தா நீங்களும் வந்து உங்களுடைய ஆதரவாளர்களையும் கூட்டிக் கொண்டு வந்து இன்னும் கொஞ்சம் சிங்கள மக்களையும் கூட்டிக் கொண்டு வந்து எல்லாருமே சேர்ந்து முள்ளிவாய்க்காலில் போய் அங்க கதறி கண்ணீர் விட்டு அழுத தாய்மாருக்கும் அங்க இருக்கிற உறவினர்களுக்கும் வந்து நீங்க ஆறுதல் சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாக இருந்திருக்கும், மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும். உங்கள் மேல தமிழ் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். ஆனா நீங்க இதை திரும்பியும் பார்க்கல, கணக்கெடுக்கவும் இல்லை. ஆனா உங்களுக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகள் தேவை. நீங்கள் ஜனாதிபதியா வந்த பிறகு தமிழ் மக்களுக்கு அதை செய்வோம் இது செய்வோம்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? இல்லவே இல்லை. ஒரு மனுஷனுடைய சந்தோஷத்துல வந்து பங்கெடுக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை.
ஆனால் அந்த மனுஷனுடைய துக்கத்திலையும் துயரத்திலையும் வந்து நாங்கள் கண்டிப்பாக பங்கெடுக்கணும். அது வந்து பொதுவான ஒரு பண்பாடு. அந்த பண்பாடு உங்கள்கிட்ட இருக்கா? நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொண்ட செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.